ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறது. நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். புதிய சிருஷ்டிய காரியம் வேதம் அழகாக சொல்லுதில்லை, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான. ரொம்ப சோர்ந்து போனீங்களை உங்களை புதுசாக்க போகிறார். நான் சின்ன பையனில் பார்த்துருப்பேன். அந்த காலத்தில் பித்தளை குடம், காசி குடம், செம்பு குடம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். திருமணமானால் வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க. வீட்டில் கமத்தி வச்சுருப்பாங்க யூஸ் பண்ணாமல். அதில் ஒரு மாதிரி இருக்கும். திடீரென்று எங்கேயாவது கொண்டு போய் அதை பாலிஷ் பண்ணிட்டு வருவாங்க. புதுசாக விட அழகாக மாறிடும். ஆமென். நீங்கள் புதுசாக மாறணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சோர்ந்து போனீர்களோ, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து விட்டது, புதிதாய் மாறப்போகிறது. வாசிக்க கேட்கலாம் சொன்ன வசனத்தை ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழில்,
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழசெல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு. அந்த பழசெல்லாம் ஒளிஞ்சு போயிட்டுங்கிறத பார்க்க போகிறோம். கலாத்தியர்ல வாசிக்கும் போது அந்த வசனத்தில் அப்படி எழுதியிருக்கிறது, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது. பதினாறு காரியத்தை பார்த்தேன். விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை, காமவிகாரம். அதில் ஒரு பதினாறு காரியத்தை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் என்று எண்ணுகிறேன். அதில் பத்தொன்பது முதல் அங்கே வாசித்தால் அங்கே தெரிகிறது. பழசெல்லாம் போயிடணும், எல்லாம் புதுசாக மாறணும். அந்த சார்லஸ் ஸ்பர்ஜன் ஒரு மிஷினரியை பற்றி குறிப்பிடுகிறார். ஒரு பழங்குடியினர் மத்தியில் ஊழியத்துக்கு போன ஒரு மிஷினரி புதுசாக ஒரு வீட்டுக்கு போனார். அங்கே பழகி தங்கியிருந்தார். ஓலை வீடு, களிமண்ணால் அழகாக தர போட்டிருந்தாங்க. ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு. இவர் அங்கே போனோடனே இவருக்கு தெரியாது பார்த்தீங்களா, அதெல்லாம் கழுவுங்க, சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு உட்கார முடியும். அவர் சொன்னார், கழுவ முடியாது, அதை கழுவுனா மறுபடியும் துளியாக மாறிடும், ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எதையோ ஒன்றை செய்து நம்மை சரி பண்ணி விடலாம் நினைக்கிறோம், மாட்டிக்கொள்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த மண்ணை தூரம் எடுத்துட்டு காங்கிரீட் போட்டால் அது ரொம்ப சுத்தமாக இருக்கும். இதோ செய்வதல்ல, முற்றிலும் அது மாற்றப்பட வேண்டும், நம்மை விட்டு அது மாற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மட்டும்தான் புதிய சிருஷ்டி. அப்போதான் பழசெல்லாம் போய் எல்லாம் புதுசாக மாறும். ஹல்லேலூயா. பழைய சுவாபங்கள் வேண்டாம், பழைய பாவங்கள் வேண்டாம், பழைய இச்சைகள் வேண்டாம், எல்லாம் புதுசாகட்டும். ஹல்லேலூயா. நம்மை பார்க்கிறவங்க கிறிஸ்துவை பார்க்கட்டும். பழைய பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சில முறை சொல்லியிருக்கிறேன். அந்த பாடல் அதிகாலையில் பாடுவேன். என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும், தந்திடுவீ தாழ்மையையும் பொறுமையுடன் அன்புமாக என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும் என்கிற நல்ல அனுபவத்தோடு ஓடுங்கள், பிரயாசப்படுங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கிறிஸ்து குழந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறேன், பழையவைகள் ஒழிந்து போயின. ஏதாவது பழசு இருந்தா பாருங்க, பழைய ட்ரெஸ்ஸை போடுறோமா, துவைச்சு தேய்ச்சி போடலையா? பழைய பாத்திரத்தை யூஸ் பண்ணுறோமா, ஏன் கழுவலையா? நீங்கள் என் வீட்டை சுத்தப்படுத்தலையா? அல்லேலூயா. பாவங்களை மறைக்கிற வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்தவுடன் இறக்கம் வருவான். புதிய சிருஷ்டியாய் மாறுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? கர்த்தர் உங்களை புதிதாய் மாற்றுவார். இயேசு நல்லவர். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை புதிய சிருஷ்டியாய் மாற்றும். பழசெல்லாம் போட்டோம். அல்லேலூயா. ஆண்டவரே, மக்கள் பழையவளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொன்னீரே. சகலத்தை புதிதாய் மாற்றுகிற கர்த்தர் புதிதாய் மாற்றும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.